Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பொங்கல் அன்னைக்குன்னு, மாட்டுப் பொங்கல் அன்னைக்குன்னு எங்கள் ஊர் திருவிழா, பாரியூர் அம்மன், கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோவில். இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்து சாமி கும்பிட போயிருந்தோம். ஏன் அப்படின்னா அன்னைக்கு வந்து திருவிழா, கிட்டத்தட்ட ஒரு வாரமாக திருவிழா நடக்கும். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல்லாம் மாட்டுப் பொங்கல் அன்னைக்குன்னு ஈவினிங் போயிருந்தோம். ஒரு நாலரை மணி போல் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி வரைக்கும் அப்படியே கோவில்லே இருந்தோம். நல்லா சாமி கும்பிட்டு தரிசனம் சூப்பராக இருந்தது. ஓரளவுக்கு வந்து நல்ல கூட்டமாகவே இருந்தது. முதல் நாள் எல்லாம் முத்து பல்லக்கெல்லாம் முடிஞ்சதுனால மறுநாள் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் சரி கூட்டத்தில் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக உள்ள கோவிலுக்குள்ளே போக முடியாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். கொண்டத்தன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு அஞ்சு லட்சம் பேர் பக்கம் வந்து கொண்டம் இறங்குவாங்க. அதனால் வந்து நம்ம உள்ளேயே போகவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவில், ஒரு இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கொண்டத்து காளியம்மன் கோவில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கோவில். நாங்கள் மேரேஜ் முடித்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கோவிலுக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப எனக்கு பிடிக்கிற ஒரு தெய்வம் வந்து காளியம்மன். நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களையெல்லாம் வந்து கூடிய சீக்கிரமே வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த காளியம்மனுக்கு இருக்குது. எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வம் அப்படின்னா அம்மா அம்மா வீட்டில் வந்து காளியம்மன் கோவில் தான் வந்து குலதெய்வம். அதனாலேயும் என்னமோ எனக்கு இந்த கொண்டத்து காளியம்மன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே வருஷம் வருஷம் நான் வந்து கோவிலுக்கு போயிடுவோம். போயிட்டு பெரும்பாலும் வந்து அந்த முத்துப்பல்லக்கு முடிஞ்ச மறுநாள் தான் போகணும். எப்படின்னா அன்னைக்கு தான் கொஞ்சம் கூட்டம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் அந்த நாள் தான் எப்போதுமே போவோம். அதே மாதிரி இந்த வருஷமும் போயிட்டு நல்லா மன நிறைவாக வந்து அம்பாளை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். ஓரளவுக்கு கூட்டமே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் லைனில் நின்னோம். ஏன்னா மெதுவாக கூட்டம் அப்படியே வந்து அந்த லைன் போயிட்டே இருந்தது. அதே போல் அம்பாளுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு உப்பு வாங்கி கொண்டு போய் போட்டோம். இந்த உப்பு போடுறது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் ஏற்க ஏற்படக்கூடிய கண் திருஷ்டியெல்லாம் போக்கக்கூடியது இந்த உப்பு. அதனால் பெரும்பாலும் வந்து கொண்டத்தில் இந்த உப்பு வாங்கி கொட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் உப்பு வாங்கிட்டு நான், பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து உப்பு போட்டுட்டு சாமி கும்பிட்டோம். ரொம்ப அழகாக வந்து சந்தன காப்பு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அம்பாளை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகு. நல்லா கம்பீரமாக சந்தன காப்பு அலங்காரத்தில் உட்காந்துருந்தாங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்து நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே அம்பாள்கிட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமாக அமையணும்னு மனதார வேண்டிட்டு நல்ல ஒரு தரிசனம் முடிஞ்சு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து உட்காந்துட்டோம்.
உட்காந்துட்டு அப்படியே வந்து அந்த கோவிலில் செஞ்ச அந்த அலங்காரங்கள்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய பசங்க போயிட்டு அந்த பின்னாடி கோவிலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு வாய்க்கால் ஓடும், ஆறு மாதிரி வந்து வாய்க்கால் ஓடும். தண்ணி எப்போதுமே அதில் போயிட்டுருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா முப்போகம் விளைய விளையக்கூடிய ஒரு பூமி இந்த ஏரியா ஃபுல்லாக. அதனால வந்து எப்போதுமே இந்த வாய்க்காலில் வந்து தண்ணி போயிட்டுருக்கும். அவங்க போய் பசங்க போய் நாங்கள் போய் பார்த்துட்டு வரோமான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு அவங்க வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே அங்கே நின்று வந்து அந்த கோபுரத்தெல்லாம் எடுத்துருக்கிறான் பையன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. வந்துட்டு ஃபுல்லாக கடை வீதி ஃபுல்லாக ஒரு ரெண்டு மணி நேரம் சுற்றி இருப்போம். ஃபுல்லாக சுற்றிட்டு போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது ரெண்டு சின்ன யானை வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, குட்டி குட்டி யானை நம்ம விநாயகருக்கு முன்னாடி வச்சுருப்பேன். பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு யானை வந்து விநாயகருக்கு முன்னாடி வச்சுருப்பேன். நிறைய பேர் வந்து கேட்டீங்க, அக்கா அந்த யானை பொம்மை எங்கே வாங்குனீங்க, ரொம்ப அழகாக இருக்குக்கா அப்படின்னு. அது இங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா லிங்கம் லிங்கமும் அந்த நந்தி பகவானும் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நம்ம ஒரு சிலை வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்ப அழகாக தெரியணுங்க. அதோட நுணுக்கம் வந்து ரொம்ப அழகாக இருந்தால் தான் அந்த சிலைகள் வந்து நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறக்கும் ரொம்ப பார்க்குறக்கு ஒரு தெய்வீகமாக இருக்கும். தெய்வ கடாட்சம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். எப்போதுமே ஒரு சிலைகள் வாங்கணும் அப்படின்னா அதில் மூக்கு முழிகள் இதெல்லாம் நல்லா அழகாக இருக்குதான்னு பார்த்து வாங்கணும். அப்படி தான் நான் போன வருஷம் வாங்கியிருந்தேன் அந்த லிங்கமும் நந்தி பகவானும். அதை பார்த்தா வந்து நிறைய பேர் நான் அந்த பிரதோஷ அன்னைக்கெலாம் வீடியோ போடுவேன் இல்லையா, கமெண்ட்ஸே பார்த்தீங்க அக்கா கோவிலில் உள்ளது போலே இருக்க உங்கள் லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி வீடியோ போடுவேன். இப்போ எல்லாம் அங்கே வீட்டில் இருக்குது. இன்றைக்கி இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு யானை வாங்கிட்டு வந்திருந்தேன். போன வருஷம் ரொம்ப குட்டியூண்டு யானை வாங்கிட்டு வந்திருந்தேன் ரெண்டு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல ஓரளவுக்கு நல்ல பெரிய யானை. அது போக இது வந்து இந்த தாமரைப்பூ மாதிரி உள்ளது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டுங்க. இது இது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. இதில் வந்து லக்ஷ்மி தாயாரை வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜை வீடியோஸ் போடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அடுத்து நான் உங்களுக்கு வந்து பூஜை வீடியோஸ் கொடுக்குறேன். அதே போல் ரெண்டு யானை இது வந்து வாசல் படியில் வைக்கிறக்காக வாங்கியிருக்கேன். இன்னுமே இதை விட பெரிய யானை கிடச்சிருந்தா கூட நான் வாங்கிட்டு வந்திருப்பேன். ஆனால் இருந்ததில் இதுதான் பெருசு. இது மாதிரி யானை சிலைகள் வாங்கும்போது தும்பிக்கையை தூக்கி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி பார்த்து வாங்குங்க. எனக்கு இந்த யானை சிலை ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா அழகாக கம்பீரமாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் இது வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா சொன்னாங்க ஜோடி. இந்த ஊதுபத்தி ஸ்டாண்ட் வந்து அறுபது ரூபா சொன்னாங்க. ஆனால் ரெண்டு மூணுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பொருள் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இந்த யானை இதெல்லாம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ அடுத்த பதிவாக நம்ம சேனலில் வரும். ரொம்ப அழகாக வந்து அலங்காரமெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசனையில் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நம்மளுடைய வாசல் படியில் வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நம்ம அந்த வீட்டுக்கு போனோன்னே இதை வாசல் படியில் வைப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.